ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம கொஞ்சம் வெளியில் வந்திருக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம எந்த ஊர் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலமே தாங்க வந்திருக்கோம். வேறு எங்கேயுமே நம்ம போகல. சேலத்தில் வந்து இது எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா சன்னியாசி குண்டுங்க. இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் சென்னை இந்த ஆத்தூர் ஹைவேலாம் போவோம் இல்லைங்களா, அங்கேருந்து சேலம் டவுனில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேங்க. அந்த டிஸ்டன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு சன்னியாசி குண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹைவேல வந்து போயிருக்கோம் வந்திருக்கோம். ஆனால் இந்த சன்னியாசி குண்டுங்கிற உள்ளே வந்து இந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே எங்களுக்கு வந்து தெரியாதுங்க. இப்போ தான் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது நம்ம இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈசா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய நர்சரி தாங்க வந்து இங்கே இருக்குது. நிஜமாவே வந்து ஈசா நர்சரி வந்து சேலத்தில் அது இங்கே உள்ளே வந்து இந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ தான் வந்து எங்களுக்கு தெரியும். இங்கே வந்து மீட்டிங் வச்சுருக்காங்க அடிக்கடி வந்துட்டு. என்னுடைய வீட்டுக்காரர் தான் இது மாதிரி ஈசாவில் வந்து எங்கேயாவது இந்த மாதிரி மீட்டிங்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து போய் கலந்துக்குவாங்க. சரி, இந்த வாட்டி வந்து நம்ம ஊர்லேயே வைக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் சரி நானுமே வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து கலந்துக்கிட்டேங்க. நாங்கள் வந்து கன்ஃபார்மாக வந்து இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஏன்னா போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காடு வனப்பகுதியாக இருந்துச்சு இல்லைங்களா, அதனால் எங்களுக்கு முன்னாடி ஹைவேல கூட இங்கே ஈசா நர்சரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. அப்புறம் உள்ளே வர வர பார்த்திங்கன்னா இங்கே இருக்குமா இல்லையா, இல்லை நம்ம வேறு ரூட்டுக்கு இது மாறிக்கிது வந்துட்டுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலேயே தான் வந்தோம். ஆனால் வர வர பார்த்திங்கன்னா அந்த ஈசா யோகத்தோட அந்த அறிகுறிகள் எல்லாமே வந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு இயற்கையாக இருந்துச்சு. நர்சரிக்குள்ள வந்து பேக்கெட்டில் செடி எல்லாமே போட்டு வைக்கிறது அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, சரி ஓகே இங்கே தான் வந்து ஈசா நர்சரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இதெல்லாம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஓகே இங்கே தான் நர்சரி இருக்குது, ஆனால் மீட்டிங் இன்றைக்கி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இன்னொரு டவுட் எங்களுக்கு வந்துருச்சு. அப்புறம் பக்கமாக போய் நாங்கள் வந்து பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். சரிங்க, இப்போ வந்துட்டு என்னுடைய வீடியோ நீங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து சலான்லாம் வந்து கொஞ்சம் ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேர்த்துக்கும் ஒவ்வொரு சலான் வந்து ஃபில்லப் பண்ணணும். அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா நம்மளுடைய பேர், ஊர், அப்புறமேட்டுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இங்கே செடி வாங்கி வச்சுருக்கீங்களா, அந்த செடியெல்லாம் எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம எல்லாமே ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம செடிகள்லாம் வந்து பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே தாங்க வந்து கிளம்பியிருக்கோம். முன்னாடியே பார்த்திங்கன்னா மங்களகரமாக மஞ்சள், குங்குமம், பூவு, அப்புறமேட்டு சர்க்கரை எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போ ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு நம்ம செடியெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க போகலாம்.
லெமன் பாருங்க.
வெறும் எலுமிச்சை. சீத்தா.
ம்
ஆமாம் ஆமாம், ஆயுத பூஜை முடிஞ்சு ஏதோ ஒன்று ஏதோ.
புங்க மரம் இருக்குது.
ம்
இது வாங்கி ஒரு 2 ஃபாரஸ்ட்டில் போட்டு விட்ருவோம். இது சொத்து. இதெல்லாம் மகாகனி.
ம் வேப்ப மரம் இல்லை, வேப்ப மரம்லாம் கூட வச்சுருக்காங்க பாருங்க.
இது மழை வேம்பு.
இதெல்லாமே ஃப்ரீயா இல்லை காசு?
காசு தான், 5 ரூபா ஒன்று.
விலை கம்மியில் இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், 5 ரூபா. கொய்யா மரம் பக்கம் சூப்பராக இருக்குது. நெல்லிக்காய் மரம் வாங்கணுங்க.
கொய்யா அவன்கிட்ட வாங்கி வச்சது தான்.
இல்லை இல்லை, நெல்லிக்காய் மரம் வாங்கணும்.
இதுவா?
போகும்போது நெல்லிக்காய் மரம் வாங்கிக்கலாம்.
அது வாங்கணும், மலைநெல்லி வாங்கணும்.
ம் மாடு போகிற சூப்பராக மேயுது.
இது எல்லாமே நாட்டு மாடுங்க.
அழகாக இருக்குல்ல?
எல்லாம் இப்போ தான் வாங்கி விட்ருக்காங்க.
அப்பா,
ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ரகத்துலேயும் இருக்குது, எல்லா ரகத்துலேயும் இருக்குது.
அழகாக இருக்குது. ம் பாருங்களேன், எவ்வளோ மாடு மேய்ஞ்சிட்ருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்படியே இந்த மலை அடியோ இதில் அப்படியே கீழே இங்கே பாருங்கள், எவ்வளோ மாடு மேய்ஞ்சிட்ருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது என்ன செடி?
இது தேக்கு, இது எல்லாமே.
இது எல்லாமே தேக்கா? Okay okay.
இதாண்டியும் தேக்கு.
இதுவும் தேக்கு தான் வச்சுருக்காங்க.
இது சந்தனம்.
இது சந்தனம் தான் தெரியுமே, நம்ம இதுலேயே இருக்குது. அப்புறம் இது வச்சுருக்காங்க பாருங்கள். இது பேர் எனக்கு தெரியுமா?
இது
இது பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது தெரியல, நான் மறந்துடுச்சு. இது பாருங்க, ஐசியூ ஏரியாவாமாங்க இது பேர். ICU ஏரியா.
உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதெல்லாம் இங்கே இருக்கும்.
ICU area. அப்புறமேட்டுக்கு இங்கே வந்து இது நாவல் பழம் அப்படியே சூப்பராக இருக்குப்பா.
இது வந்து நாவல். இங்கே தான் வாங்கி வச்சோம்.
நாம ஆமாம்.
ஆமாம், நம்மாட்டிருக்க நாவல்.
நாவல் பழம் இதெல்லாம்
இதுதான் என்னன்னு தெரியல.
தெரியல.
அவகோடானா இந்த பழம் வெண்ணெய் பழம்.
இதுதான் வந்து பிரியாணி இலையா? அழகாக இருக்குது.
வேங்கை நம்ம வைக்கல.
வைக்கல.
கருமருது, பென்சில் மரம். இது வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க.
ஓஹோ.
சந்தனம், செம்மரம்,
ம்.
மகாகனி, ஆச்சா.
ஆச்சா. இந்த பக்கம் வெண்கடம்பு, இங்கே ஈட்டி, அப்புறம் கருமருது, பென்சில் மரம் மாமாங்க.
இது கருமருது. ம் ம்
அப்புறம் வேங்கை அந்த பக்கம், கடைசியில் மூங்கில், அப்புறம் இதில் வந்து சீத்தா, சிறுநெல்லி, பலா, அங்கேயும் சீத்தா, பலா, லாஸ்ட்டில் மாதுளை, கொய்யா, மகிழம்பூ.
மகிழம்பு இருக்கு. விஜய், மகிழம்பு,
அப்புறம் மகிழம்பூ செடி இருக்குது.
மந்தாரை இருக்குது,
சரக்கொன்றை, மந்தாரை, புங்கன், இதில் எலுமிச்சை, பெருநெல்லி, வில்வம், புளிய மரம்.
வில்வம், புளிய மரம் இருக்குது.
கடைசி என்ன இருக்குது? கடுக்கா புளிங்க, கொடுக்கா புளி கடைசியாக இருக்குது.
எங்கே
கொடுக்கா புளி அதான் அங்கே இருக்க பாருங்க, கொடுக்கா புளி அங்கே இருக்குது.
கொடுக்கா புளின்னா அது என்னன்னு தெரியுமா?
என்னது?
கோணப்புளிங்க.
கோண புளிங்காவா?
நானும் கொடு புளின்னு கொடுக்கா புளின்னு ஒன்று கேரளா புளின்னு நினச்சேன். அது பார்த்தா கோணப்புளிங்க.
எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இதுதான் பார்க்கிங் ஏரியா. அப்புறம் இங்கே வந்து நோ ஸ்மோக்கிங், அப்புறமேட்டுக்கு வந்து இங்கே தான் வந்து செப்பல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து ஏற்கனவே என்னுடைய வீடியோலாம் வந்து சொல்லியிருப்பேங்க, நம்ம தோட்டத்தில் இருக்க செடிகள்லாம் வந்து நிறைய டிம்பர் மரங்களும் ஆகட்டும் சரி, பழ வகைகள் எல்லாமே நம்ம ஈசாவில் தான் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப செலவெல்லாம் கிடையாதுங்க. 5 ரூபாய் தான். 5 ரூபாய் கொடுத்தா நமக்கு தேவையான கன்றுகள் எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா மரம் வந்து வாங்கி வச்சுருந்தோம், அப்புறம் மகாக்கனி வாங்கி வச்சுருந்தோம். இது எல்லாமே வந்து சூப்பராக வந்து செடிகள் எல்லாமே வந்திருக்கு. நிறைய பேர் வந்து இங்கெல்லாம் செடிகளுமே வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே தான் செப்பல்லாம் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து கோலம் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீட்டிங் ஹாலுக்குள்ளே வந்து போயிட்டேங்க. இப்போ தான் வந்து ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிட்டே இருக்காங்க.
காய்கறிகள், கீரைகள் இந்த மாதிரியான பயிர்கள் வந்து நீங்கள் ஊடு பயிராக பண்ணுறீங்க. இது வந்து நிரந்தரமாக ஒரு 4 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிம்பர் மரங்கள் வந்து வளர ஆரம்பிச்சிடும், உள்ளே வந்து நிழல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நம்ம ஒரு டிம்பர் மரங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வெட்ட முடியும். ஒரு 3-4 வருஷம் வரைக்கும் நம்ம அந்த இடத்துல வளரக்கூடிய காய்கறிகளையோ இல்லை பழங்களோ இல்லை ஏதோ ஒரு ஊடு பயிராக பயிர் செய்யறோம்னா 4 வருஷத்துக்கு அப்புறம் நிழல் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எதுவும் பயிர் செய்ய முடியாது. ஏன்னா அந்த இடம் வீணாக தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா களைகள் நிறைய முளைக்க ஆரம்பிக்கும், நிலமும் வீணாக போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிழல்ல வளரக்கூடிய பயிர்கள், இப்போ சொன்ன நம்ம ஜாதிக்காய் இருக்கட்டும், அகோடா, மிளகு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிழல்ல வளரக்கூடியது. அந்த மாதிரியான பயிர்கள் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து அடுத்த கட்டமாக ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் கொடுக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து டிம்பர் மரம் 20 வருஷம் 30 வருஷம் நம்ம வெயிட் பண்ணும்போது நம்மளுக்கு அது வரைக்கும் நம்ம சும்மா தான் இருக்கும். அதில் வந்து நம்ம ஊடு பயிராக இந்த நிழல்ல வளரக்கூடிய மிளகு, ஜாதிக்காய், அவகோடா, லவங்கப்பட்டை இந்த மாதிரியான பயிர்கள் வந்து நம்ம பயிர் செய்யும் போது விவசாயிகள் ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக வந்து லாபம் அடையணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஊடு பயிர்கள், அதாவது வளர்ந்த மரங்களில் ஊடு பயிராக நம்ம வந்து இதை வந்து பயிர் செய்யலாம்னு சொல்கிறோம். கண்டிப்பாக வந்து மிளகு வந்து சமவெளியில் கண்டிப்பாக வளரும். அதற்கான சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். கண்டிப்பாக மிளகு, ஜாதிக்காய், அவகோடா இது மாதிரி நீங்கள் பயிர் எடுத்து போயிட்டு நீங்கள் உங்களுடைய விவசாய நிலத்துல உங்கள் தோட்டங்களை வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கணும். அதுக்கான சூழ்நிலையை வந்து நம்முடைய தோட்டத்தில் உருவாக்கணும். ஏன்னா நேரடியாக நம்ம முதலே சொன்ன மாதிரி அதுக்கான சூழ்நிலையை உருவாக்கினா மட்டும்தான் அந்த பயிர் வரும். டைரெக்டாக வெயில் எடுத்து போய் வைக்கிறீங்க, சரியாக பராமரிக்கலைன்னா அந்த பயிர் வராது. அதனால வந்து விவசாயிகள் வந்து கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிற இந்த ஊடு பயிராக பண்ணுற இந்த நறுமண பயிர்களை முக்கியமாக வந்து அந்த சூழ்நிலை வளர்ந்த மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம வந்து பயிர் செய்ய முடியும். அதே மாதிரி பராமரிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து மற்ற பயிர்கள் மாதிரி வந்து பராமரிக்காமல் அதிகமாக தண்ணி தேங்கக்கூடிய நிலங்கள், பூச்சி நோய் தாக்குதல் இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்கள் வச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. அதுக்கேற்ற இடத்துல வந்து நம்ம வைக்கணும். மிளகு எப்படி சாகுபடி பண்ணணும், அதற்கான வழிமுறைகள் என்னன்றதை முருகானந்தன் அண்ணா வந்து இப்போ வந்து பேசுவார்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகோட சயின்டிஃபிக் நேம் வந்து ஃபைபர் நிகரம். அடுத்த ஸ்லைடு. அதாவது நம்ம வந்து மிளகு வைக்கிறதுக்கு வந்து மெயினாக வந்து சேடு தேவை. சேடு தேவைன்னா எப்படின்னா தென்னை, பாக்கு, ஏற்கனவே மரங்கள் நடவு பண்ணி, அதாவது டிம்பர் மரங்கள் நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம், குறைஞ்சபட்சம் 3 வருஷமாவது இருக்கணும். அதிகபட்சம் எவ்வளோ நாளும் பரவாயில்ல. அதனால் குறைஞ்சபட்சம் 3 வருடங்கள் இருந்ததுன்னா நம்ம வைக்கக்கூடிய மிளகுக்கு வந்து கண்டிப்பாக 70% நிழல் தேவை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக இருக்கும், சில பேர் பிளாட் பிளான்டேஷனில் பண்ணுவாங்க. அந்த மாரி பண்ணோம்னா மிளகு வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. ரெண்டாவது கருகிரும். அதனால் வந்து சேடு 70% இருக்கணும். நல்ல வடிகால் வசதி நிறைந்த வளமான மண்ணாக இருக்கணும். அதாவது கலரு உவர் சுண்ணாம்பு தவிர மித்த எல்லா மண்ணுலேயுமே நல்லா வளரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கக்கூடாது. சப்போஸ் அந்த தண்ணி தேங்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வடிகால் வசதி இருக்கணும். அதனால் வந்து மிளகுங்கிறது வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும் தான். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்காத நிலமாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடல் மட்டத்திலிருந்து 1500 மீட்டர் வரை உயரமுள்ள தோட்டங்களில் கண்டிப்பாக இது பயிர் பண்ணலாம். ஏன்னா நம்ம கடல் மட்டங்கும் போது வந்து சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடலோர வண்டல் மண்ணாக இருக்கும், நல்ல உப்பு அதிகமாக படிச்சதாக இருக்கும். அதெல்லாம் வச்சோம்னா வேரழுகல் வந்துடும், மிளகு வந்து வளர்ச்சி இருக்காது. அதுக்காக தான் அந்த இதை வந்து நம்ம 1500 மீட்டர் வரை உயரம் உள்ள தோட்டங்களில் பயிற்சி பாருங்கள். நீங்கள் அதிகமாக வாங்கி கொண்டு வச்சு வேஸ்ட் பண்ண வேணாம். அதனால் வந்து கரிமுண்டா பன்னீர் 1 ரகங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் நிறையா விவசாயிகள் பரவலாக நடவு பண்ணி ஈல்டு எடுத்திருக்காங்க. அதனால் நம்ம அதை மட்டும் இப்போதைக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் பன்னீர் 1 மற்றும் கரிமுண்டா ரகங்கள் சமவெளியில் பயிரிடப்பட்டு சாத்தியப்பட்டுள்ளன. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே சாத்தியப்பட்டிருக்கு உண்டான, இப்போ சேலம்னு எடுத்துட்டால் ஒரு 3 விவசாயி 4 விவசாயிகள் இருப்பாங்க. நாம் வந்து ஈசா மூலியமாக கொடுக்கக்கூடியது வந்து இந்த ஆண்டுகள்ல இருந்து தான் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நிறையா ப்ரைவேட்டில் போயிட்டு புதுக்கோட்டையில் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. அங்கே வந்து ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நம்ம ஈசா நாற்று பண்ணையில் வந்து ஒரு ஸ்டெம்மு 5 ரூபான்னு தான் கொடுக்குறோம். இப்போ வந்து பன்னியூருக்கும் கரிமுண்டாவுக்கும் உள்ள வித்தியாசங்கள், அதாவது மகசூல்கள், அதோட பயிரோட வளர்ச்சி, ரெண்டாவது அதோட ஈல்டு அது எப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இப்போ பன்னியூர் 1 ரகங்கிறது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் ஆகும். பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்டிமீட்டர் வரையும் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா நீளமான இது. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும் அந்த சீடு மட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கும். ஆனால் ஒரு 5 சென்டிமீட்ரு 7 சென்டிமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் இடையில தான் இருக்கும். இலையும் சின்னதாக இருக்கும். அந்த தண்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்நிற கலரில் இருக்கும். கரிமுண்டாங்கிற வெரைட்டி நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் 1 ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இது பண்ணலாம். மெயினாக தென்னை இல்லைன்னா டிம்பர் மகாகனி அந்த மாதிரி மரங்களை நடவு பண்ணுறது நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 1.5 அடி ஆழம் 1.5 அடி அகலம் அது மாதிரி இருக்கணும். அந்த 1.5 அடி ஆழத்தில் 1.5 அடி அகலத்தில் நம்ம செடி நடவு பண்ணுங்கிற மாதம் வந்து ஜூன் டு ஜூலை. இப்போ மழை டைமில் கூட பண்ணலாம். ரொம்ப தண்ணி தேங்குற பகுதியாக இருந்தால் இப்போ பண்ணுறதை நம்ம தவிர்த்தரணும். ஏன்னா வடிகால் வசதி இல்லாமல் சில பேர் நடவு பண்ண ஆசைப்படுவாங்க. அவங்களும் அந்த மாதிரி டைமில் பண்ண வேணாம். ஏன்னா தொடர்ந்து ஒரு
ரெண்டு போதில் மழை நல்லி.
2 போதும்.
ஏற்கனவே ரெண்டு வச்சு ஒழுங்காக தண்ணி விடாமல் வருது.
அது மழை காலத்தில் வைக்கணும்.
வேறு என்ன? இது ஒன்று போதும்ல?
வேறு வந்து சின்ன சின்ன நெல்லிக்காய்.
அந்த ஒன்று போதும்ல அது?
அது ரெண்டு எடுத்துக்கோங்க.
இது ரெண்டு எங்கே வைப்ப?
வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு.
தண்ணி எடுத்து சொல்லு.
அடுத்து வந்துட்டு ஒரு ரெண்டு சின்ன நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அது எடுக்கலான்ட்டு.
வியட்நாம் ஏர்லியா அது இதுன்னு சொல்லி நிறைய அந்த பர்பஸ் நமக்கு தெரியாம வேஸ்ட்டாக வெறும் செடி மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? யூசேஜ் இருக்கணும் இல்லைங்களா?
இதில் எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் எப்படி வைப்பேன்? என்ன?
அழகாக இருக்குல்ல தண்ணி.
ம்.
இது ஜாதிக்காய்ங்களா அது?
இதுங்கக்கா
இதோ இது.
இது வந்து அவகடோக்கா.
ஓ, அவகோடா, சாரி. Okay okay. ஆ ஆ
இது அவகடோ. இதுதான் இந்த பிரியாணி இலை மசாலா இது சொன்னீங்க.
ஆ சரி சரி.
போய் வாங்கிட்டு வா.
சுண்டல் பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க, நல்லா சூடாக இருக்குது. சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வந்தோம். சூப்பராக இருக்குங்க, நல்லா சுண்டல் தேங்காய் எல்லாம் போட்டு.
கட் பண்ணிட்டேன். நைட்டு டைம் பண்ணதே தெரியல, அப்படியே தூங்கிட்டேன்.
டீ தெரியுதா? மீட்டிங்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சுங்க. மீட்டிங்கில் வந்து நிறைய வந்து நமக்கு வந்து மிளகு செடிகள்லாம் வந்து எப்படி வைக்கிறது, அவகோடா வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்துட்டோம். அப்புறம் வந்து செடிகள் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக வீட்டுக்கிட்ட வந்து நெல்லிக்காய் செடி வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நம்ம ஒரு நெல்லி தான் வந்து நினச்சிருந்தோம். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா மரநெல்லின்னு சொல்லி இருக்கும் இல்லைங்களா, அந்த நெல்லிக்காவும் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து அதுவுமே வந்து வாங்கி வச்சாச்சுங்க. அப்புறம் வாங்கிட்டு நம்மளும் வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து செடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேலத்துட்டு இருந்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. நம்ம போக போக பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இடம்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மனசே இல்லை. நம்மள மாதிரியே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சேலத்துலேருந்து வந்திருந்தாங்க. நிறைய வந்து ஃப்ரெண்டுகள்லாம் வந்து கிடச்சிருந்தாங்க, நண்பர்கள் எல்லாமே. அப்புறம் அவங்க வந்து எந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் எந்த மாதிரி விவசாயம் பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் போனதுமே வந்து லேடிஸ் வந்து நான் இருந்தேன், அதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி 2 பேர் வந்திருந்தாங்க. என்னடா கம்மி பேர் தான் வந்திருக்கோம், ஜென்ஸு தான் வந்து அதிகமாக வந்திருக்காங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர்த்துக்கு பக்கம் வந்து லேடிஸுமே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. சேலத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நர்சரியை வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செடி எல்லாமே பார்த்திங்கன்னா 5 ரூபாய்க்கு தாங்க வந்து கிடைக்கிது. தேக்கு மரம், மகாகனி மரம், டிம்பர் மரங்கள், அப்புறம் நெல்லிக்காய் மரம், அப்புறம் பிரியாணி இலை மரம் செடியெலாம் கூட வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் அது வந்து வாங்கலை. சரி, அடுத்த டைம் வந்தால் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ தான் வந்து சேலத்தில் நம்ம பக்கமே இந்த வழியில் அடிக்கடி வந்துட்டு போகிறோம்ல, ஆனால் நம்ம வேணுங்கிறப்ப தேவைப்படுறப்ப அப்பப்போ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இது மட்டும் வந்து ஒரு 4 செடி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.